ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் நிறைய பேர் ஹைடெக் லேப் அட்மினிஸ்ட்ரேட்டராக செலக்ட் ஆகி ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. அவங்க எல்லாரும் கவனமாக இதை வந்து கேட்டுக்கோங்க. ஆக்சுவலாக இந்த வீக் வந்து salary வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை பண்ணாதான் உங்களுக்கு salary வரும். ஸோ சீக்கிரமாக இதை பண்ணிடுங்க. அப்படி என்ன விஷயம் நீங்கள் பண்ணணும்னு தானே யோசிக்கிறீங்க. உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ். ஏன்னா நம்ம salary வந்து கையில் வாங்க போகிறது கிடையாது, பேங்க் அக்கௌண்ட்டில் தான் வரும். அப்படி பேங்க் அக்கௌண்ட்டில் வரணும் அப்படின்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருக்கணும். ஸோ நீங்கள் இது வரைக்கும் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கல, இல்லை வந்து சரியாக அப்டேட் பண்ணலை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஸ்கூல் எம்எஸ்ல போயிட்டு உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஹைடெக் லேபுக்கான salary வரும். இப்போது இன்றைக்கி ஆகஸ்ட் 7 இல்லைங்களா? ஸோ ஒவ்வொரு மந்த்தும் கரெக்டாக 7 அன்றைக்கி வந்து நமக்கு salary வந்துடும். இப்போ இன்னில நேற்றே வந்து ப்ராசஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வாரம் வந்து கண்டிப்பாக நமக்கு salary வந்துடும். நீங்கள் ஜூன்லேருந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஜூன், ஜூலை இந்த 2 மாதத்துக்கான சேலரியும் சேர்த்து இந்த ஆகஸ்ட்டில் வந்து உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் ஆகஸ்ட் மந்த் salary செப்டம்பரில். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் 7ஆம் தேதி போல் நமக்கு வந்து salary credit ஆகிடும். ஆனால் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். நிறைய ஏஐஸ் வந்து அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை கொடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எம்எஸ்ல வந்து கொடுக்காம இருக்கீங்க. கண்டிப்பாக மறக்காமல் இன்றைக்கே இப்போவே இதை பார்த்த உடனே வந்து கொடுத்துருங்க டீட்டெயில்ஸை கொடுக்காதவங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் salary வரும். அப்படி இல்லைன்னா வந்து salary வராது. ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, வயநாடு இஷ்யூ போயிட்டுருக்கே அதனால் salary வருமோ எப்படி வரும்னு சொல்லிட்டு. ஸோ ஜஸ்ட் அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. வயநாடு இஷ்யூ வந்து போயிட்டு தான் இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு வந்து ஏஐஸ்க்கு என்ன இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த வாரம் வந்து salary process வந்து ஆகிடும், கண்டிப்பாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அஃபிஷியலாக வந்து மெசேஜ் போட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணேன். ஸோ உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை வந்து செக் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் கொடுக்காதவங்க கண்டிப்பாக வந்து கொடுத்துருங்க. அதை சொல்கிறதுக்காக தான். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் எல்லாரும் வந்து இ-சேவை ஐடியை பற்றி வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. இ-சேவை ஐடி வருமா வராதா சொல்லுங்கள், வரும்னா எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஆக்சுவலாக இதை பற்றின எந்த இன்ஃபர்மேஷனுமே இல்லை. இ-சேவை ஐடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களே தவிர அது எப்போ வரும், எப்படி வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறத பற்றி எந்த டீட்டெயிலுமே இப்போ அவங்க ஷேர் பண்ணவே இல்லை. நம்மளுக்கு ஐடிகே 2.0 ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நெக்ஸ்ட் வீக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வாரம் வந்துரும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவங்க இன்ஃபார்ம் பண்ணதோடு சரி, அதுக்கப்புறம் வந்து எந்த டீட்டெயிலுமே வந்து இ-சேவை ஐடியை பற்றி இல்லவே இல்லை. ஆனால் வரும் அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இதை நம்பலாமா வேண்டாமான்னு கூட தெரியல. அதனால நான் வந்து தனியாக எந்த ரிப்ளையும் வந்து நான் கொடுக்கல. ஸோ இதை பற்றி வேறு ஏதாவது தகவல் வந்து கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு இ-சேவை ஐடியை பற்றி எந்த தகவலும் இல்லை. ஆனால் வரும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி நம்ம நம்புறது, நம்பி இருக்கலாமா அப்படிங்கிறதும் எனக்கு வந்து கிளியராக தெரியல. ஏன்னா கிளியரான information நமக்கு அஃபிஷியலாக யாருமே வந்து சொல்லலை. அதனால தான்.
அண்ட் நெக்ஸ்ட்டு நம்ம தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து குரூப் 2 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க, ரிவிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் ஸ்டார்ட்டே பண்ணலை ரிவிஷன் அப்படின்னாலும் உடனே வந்து ரிவைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. முதல்ல வந்து ஜிஎஸ் வந்து ரிவைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழ் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா தமிழ் ஆல்ரெடி வந்து படிச்சிருப்பீங்க. பட் இருந்தாலும் அது நம்மளுக்கு மறக்கிற மாதிரியே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் கொஞ்சம் கடைசியாக கூட வந்து நம்ம தமிழ் வந்து ரிவைஸ் பண்ணிட்டு போயிடலாம், நல்லா ஞாபகத்தில் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரிவைஸ் பண்ணுங்கள். And all the best and thank you.